Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வெந்து தணிந்தது காடு, தாமரைக்கு வணக்கத்தை போடு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
சும்மாவே இந்த coolsuresh வீடியோ வந்து கொடூரமா இருக்கும். இப்போ அதே coolsuresh பாஜகவுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்காரு. இது ரணகொடூரமா இருக்கு.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
ஓகே, இப்போ நம்ம அண்ணன் coolsuresh வந்து காய்கறி வித்துக்கிட்டே பாஜகவுக்கு ஓட்டு கேட்க போறாரு. எல்லாம் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்கோ.
கால் கிலோ பத்து ரூபா, கால் கிலோ பத்து ரூபா, இருபா இருபா இடம் போட்டு தரேன். இங்க பாரு, பிஜேபி ஆட்சியில எதுவுமே நியாயமா தான் இருக்கும். நீ கேட்டவனு தரமாட்டான். நியாயப்படி தர்மப்படி இதோட விலை என்னவோ அதுபடிதான் நிர்ணயித்து தருவோம்.
அங்க பாரியா, அங்க பாரியா, தலைவன் என்னமா பின்றா பாரியா. பிஜேபி ஆட்சியில வந்து எல்லாமே நியாயமா தான் இருக்குமா? ஆமா, அதான் பார்த்தோமே. சட்டப்படி ரைடு விட்டு முறைப்படி மிரட்டி நியாயப்படி தேர்தல் பத்திரம் வாங்க வச்சு இந்த காசு சேர்த்தாங்கல்ல. நம்ம coolsuresh சொல்ற மாதிரி பிஜேபி ஆட்சியில வந்து எதுவுமே நியாயமா தான் நடக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, கத்திரிக்காய் வச்சு ஒரு காமெடி பண்ணுவாரு, ஆனா சிரிப்பே வராது.
பாரு, இது சந்தையோட கத்திரிக்காய், தோட்டத்து கத்திரிக்காய். எப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபி வந்து மலர்ந்தே தீருமோ அதே மாதிரி இந்த கத்திரிக்காயும் இருக்கு, பல பல இருக்கு.
தமிழ்நாட்டுல பிஜேபி மலர்ந்தே தீருமா, அது மாதிரி இந்த கத்திரிக்காய் இருக்குதான். கேட்கவே நாராசமா இருக்குதுல்ல.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
அடுத்து நம்ம coolsuresh வந்து பஸ்ல போறவங்கள பார்த்து ஓட்டு கேட்டாரு. அப்ப சொல்றாரு, அங்க பாருங்க டிரைவர் அண்ணன் தண்ணி குடிக்கிறாரு, இப்போ குடிங்க, இனி பாஜக ஜெயிச்ச உடனே full and full A C bus தான் ஓடும் அப்படின்றாரு. அந்த பஸ்ல தொங்கிட்டு போனாங்கல்ல பசங்க, அதை பார்த்து பாஜக ஆட்சி வந்தா இதெல்லாம் மாறும், இனி பஸ்ல இந்த மாதிரிலாம் தொங்கக்கூடாது அப்படின்னா தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்க அப்படின்னு வழக்கம் போல வாமிட் வர மாதிரி பேசுறாரு இந்த கூலு.
என்னடா அது? என்னடா கூலு? என்ன கூலிய டேய் புண்ணாக்குன்னண்டா.
ஏம்பா கூலு, பாஜக ஆட்சிக்கு வந்தா ஏசி பஸ் ஓடும், படியில தொங்க முடியாது, பாலாறு ஓடும் தேனாறு ஓடும்னு சொன்னியே, ஏற்கனவே பத்து வருஷமா அந்த பாஜக தான் ஆட்சியில இருக்குன்னு உனக்கு ஒரு இந்த சப்ப மேட்டர் கூட தெரியல பாரு. இதை கூட விடு, இந்த பாஜக ஆட்சி செய்யற வட மாநிலத்துல பஸ்ஸும் பாலாறும் எப்படிலாம் ஓடுதுன்னு கொஞ்சம் பாரு.
இப்போ நான் காட்டின இந்த வீடியோ எல்லாம் வெறும் பாஜக ஆளக்கூடிய யூபியில மட்டும் எடுத்த வீடியோ. இதை விட மோசமா பல வட மாநிலத்தோட வீடியோ பயங்கரமா இருக்கு. அதோட நிலைமெல்லாம் படு மோசமா இருக்குது. அதனால கூலே முத பாஜக ஆளக்கூடிய வட மாநிலத்துல போய் இந்த வண்டியெல்லாம் கைலாங்கல்ல போட சொல்லிட்டு மக்களுக்கு உருப்படியா ஏதாவது செய்ய சொல்ற வேலையை பாரு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல வந்து அந்த விஷத்தாமரையை மலர வைக்கிற வேலையை பார்க்கலாம்.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராத. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. பா, பா, பா.
இந்த கூல் சுரேஷை பொறுத்த வரைக்கும் காசு வாங்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய ஒரு நடிகர், அவ்வளவுதான். எப்படி இதுக்கு முன்னாடி இந்த காசு வாங்கினதுக்காக கோமாளி மாதிரி மேக்கப் போட்டு சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு பைத்தியம் மாதிரி அழுது இப்படிலாம் நடிச்சு பல பேர் தெரியாத படங்களை ப்ரொமோஷன் பண்ணாரோ, அது மாதிரி தமிழ்நாட்டில் பேரே தெரியாத கட்சி பாஜக, அதை ப்ரொமோஷன் பண்றதுக்கு தான் இப்போ வந்திருக்கிறாரு.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
காசே கொடுத்து யாராவது கூப்பிட்டா கூட ஒரு கலைஞனுக்கும் நல்ல நடிகனுக்கும் மனசாட்சின்றது வேணும். பத்து வருஷமா இந்த தாமரை இந்திய நாட்டு வளர்ச்சியை நாசமாக்கி சர்வாதிகாரம் பண்ணி மத மோதலை தூண்ட விட்டு அரசியல் பண்ணுது. அந்த தாமரைக்காக காசு தராங்களே அப்படின்னு பிரச்சாரம் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் ப்ரோ. இதுல கூல் சுரேஷ் வந்து கிட்டத்தட்ட சங்கியை விட ஒரு படி மேல போய் கூவிட்டாரு. கூடா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அதனால கூல் சுரேஷோட இந்த பேச்ச தமிழ்நாடு மக்கள் காமெடியா கூட எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் உண்மையே. ஐயா ramadoss அவங்களோட ஒரு வீடியோ ஒன்று சமீபத்தில் பார்த்தேன். மோடி ஆட்சி எப்படியாப்பட்டது, மோடிஜி எப்படியாப்பட்டவர் அப்படின்றத ஐயா மருத்துவர் ramadoss ரம்மியமா பேசக்கூடிய அந்த அழகை கொஞ்சம் பாருங்களேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
ஏதாவது ஒரு குண்டு ஊசி அளவுக்கு அல்லது ஒரு துரும்பு அளவுக்கு அவர் தவறு செய்தாரா என்றால் பரிசுத்தமானவர். பரிசுத்தமானவர் அன்றுக்கு இலக்கணம் மோடிதான்.
இதே ஐயா ramadoss கிட்ட அவங்க வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி, எப்படி பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி மோடிஜி பத்தியும் மோடிஜியோட ஆட்சியை பத்தி கேட்கும்போது நான் நல்லா சொன்னாரு தெரியுமா?
ஏன்ட்ட என்ன சொன்ன?
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பு என்ன?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கும் கீழே ஒன்றும் இல்லை. சைபருக்கும் கீழே ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க் தான் கொடுப்பேன்.
அவ்வளவு மோசமான ஆட்சின்னு சொல்றீங்களா?
ஆமா, அது சந்தேகமே இல்லை. என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க?
அப்போ இவங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவு, இவங்களோட கொள்கை, இது எதுவுமே வந்து மக்கள் நலன் சார்ந்து மாநில நலன் சார்ந்து எதுவுமே பேசாம, ஏன் குறைஞ்சபட்சம் உங்க சமூக மக்கள் நலன் சார்ந்து கூட பேசாம இவங்க கூட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து பரிசுத்தமான கட்சி, இவங்க கூட கூட்டணி வைக்கல அப்படின்னா அவங்க வந்து பூஜ்ஜியம் இப்படின்னு பேசுறதுனாலதான் தமிழ்நாட்டுல வந்து பாமக பாஜகவுக்கு நிகராக இன்னைக்கு வந்து ஒதுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஒரு வழியா நம்ம மோடிஜியோட ரோடு ஷோ சென்னை டி நகர்ல நடந்துச்சு. ஜேபி நட்டா திருச்சியில ரோடு ஷோ நடத்தினாரு, ஆளே வரல. ராஜ்நாத் சிங் மதுரை ராஜபாளையம்னு ரவுண்ட் அடிச்சாரு, அங்கேயுமே போனி ஆகல. அதோட தான் நம்ம மோடிஜி வந்து பயங்கரமா உஷாராயிட்டாரு. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எங்க ஓட்டு கேட்டு போனாலும் கூட்டமே வராது, அதனால கூட்டம் அதிகமா இருக்கக்கூடிய tnagarல ரோடு ஷோ வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான பிளான் ஒன்று போட்டாரு.
அந்த கிளைமாக்ஸ தூக்கில போடு. கிளைமாக்ஸா? போடுறா.
இதுல ஒரு பரிதாபம் என்ன அப்படின்னா, நம்ம மோடிஜி வந்து tnagar, panagalpark, pondybazaar ஏரியால வந்து ரோடு ஷோ நடத்தினாருன்னு தெரிஞ்சதும் சங்கிகள்லாம் வேகமா வந்து மோடி பேனரு, பிளக்ஸு இதெல்லாம் பயங்கரமா வச்சாங்க. ஆனா அனுமதி இல்லாம வச்சுட்டாங்க. அதோட நம்ம தமிழ்நாடு காவல்துறை, சென்னை மாநகராட்சி இவங்க வந்து அந்த எல்லா பேனரு கட் அவுட் எல்லாத்தையுமே கெட் அவுட்னு சொல்லி துரத்தி விட்டாங்க.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
அப்புறம் ஒரு வழியா முட்டி மோதி tnagar பாண்டி பஜார்ல அந்த ரோடு ஷோவை நடத்தி முடிச்சிட்டாரு. ஆனா அங்க அந்த ரோடு ஷோவை வேடிக்கை பார்க்க வந்த அந்த கூட்டத்தை கொஞ்சம் கவனிச்சிங்களா? அதிக அளவில் வந்து பஜன்லால், மதன்லால், சர்மாவுடைய அம்மா, குப்தாவுடைய அக்கான்னு சொல்லி இப்படி வெறும் சவுகார்பேட்டை சேட்டுகளோட மூஞ்சி தான், அந்த இந்திக்கார மூஞ்சி தான் அந்த கூட்டத்துல அதிக அளவுல பார்க்க முடிஞ்சிச்சு.
सुषमा, सारा सामान निकालो, हम साहूकार पे जाएंगे।
உடனே சவுகார்பேட்டை கிளம்பிட்டேன் பாருங்க.
இந்த இடத்துல நம்ம மோடிஜிக்கும் சரி, அதை வேடிக்கை பார்க்க வந்த சவுகார்பேட்டை சேட்டுகளுக்கும் சரி, நம்ம ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். நீங்க ரோடு ஷோ நடத்துனீங்களா அந்த pondybazaar, அந்த பேரு அந்த பேரே வந்து யாரோடது அப்படின்னா சவுந்தரபாண்டிய நாடார் அவங்களோட பேர் தான். இந்த சவுந்தரபாண்டிய நாடார் தான் நீதி கட்சியோட முன்னாள் தலைவர். அதனாலதான் சென்னையோட முக்கிய சாலைக்கே அவங்க பேரை வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த பாண்டி பஜார்ல இருந்து ரிட்டர்ன் வரும்போது பனகல் பார்க்குன்னு சொல்லி ஒரு வீடு நடிச்சிங்க தெரியுமா? அந்த பனகல் பார்க் யாரோட பேர் அப்படின்னா பனங்கல் அரசருடைய பேரு. இவரும் நீதி கட்சியோட ஒரு முக்கிய தலைவர். இதெல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய tnagar, அதாவது தியாகராய நகர், அது வந்து சர்பிட்டி தியாகராய செட்டியாருடைய பேரு. இந்த தியாகராய செட்டியார் வந்து நீதி கட்சியை நிறுவிய முக்கிய தலைவர்கள்ல ஒருத்தர். இந்த நீதி கட்சியை ஆரம்பிக்க காரணமே எல்லா உரிமையும் எல்லா சலுகையும் பார்ப்பனர்களுக்கு மட்டுமே போகுது, மற்ற சாதியினரெல்லாம் வந்து மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி பார்ப்பனர்கள் அல்லாத கட்சி அப்படின்னு தான் இந்த நீதி கட்சி வந்து சமூக நீதி பேசினாங்க. அந்த நீதி கட்சி தான் எல்லாருக்குமான சமூக நீதி பேசி கூடவே இந்தியாவிலேயே முதல் முதலா ஸ்கூல்ல சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதை வந்து காமராஜரும் எம்ஜிஆரும் அதை பின்பற்றினாங்க. இப்படி எல்லா மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும், சாதி பார்த்து மதம் பார்த்து மக்களை கூறு போடக்கூடாதுன்னு இந்த தமிழ்நாடு சொன்னதால தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே முன்மாதிரியா வளர்ந்து நிற்கிறோம். உதாரணத்துக்கு pondybazaar ரோடு அதை எடுத்துக்கோங்க. பிரான்ஸ் நாட்டோட தலைநகர் பாரிஸ்ல இருக்கக்கூடிய சாம்ப் எலசிஸ் ரோடுக்கு இணைய அதை உருவாக்கி இருப்பாங்க. அதாவது ஒரு கிலோமீட்டர் ரோடு நேரா இருக்கும், வளைவு நெளிவுன்னு எதுவுமே இருக்காது. இதையும் தாண்டி இங்க திராவிட கட்சியோட ஆட்சிகளால தான் அந்த பாண்டி பஜாரு இன்னைக்கு ஃபாரினுக்கு நிகரா மாறி இருக்கு. இப்படி வெளிநாடுகளுக்கு நிகரா, வல்லரசு நாடுகளுக்கு நிகரா இந்த மாநிலத்தை உருவாக்க காரணமே இங்க வந்து பாகுபாடு கிடையாது. இதை வந்து இந்த tnagar ஐ வச்சே சொல்றோம் பாருங்க. இந்த pondybazaar பக்கத்துல, panagalpark பக்கத்துல தான் usmanroad இருக்கும். இது கான் பகதூர் முகமது உஸ்மான் அவருடைய பேர்ல தான் இருக்கு. இந்த முகமது உஸ்மான் இவரும் நீதி கட்சியோட ஒரு தலைவர், சென்னை மாகாணத்தோட ஆளுநராக வேற இருந்திருக்காரு.
பல வித்தையில கையில வச்சிருக்க பாருங்க.
மொத்தத்துல சாதி மதன்னு பாகுபாடு இல்லாம மக்களுக்கான அரசியல் செஞ்சதால தான் இந்த தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிக்குது. நீங்க மத பிரிவினை மத கலவரம் அரசியல் பண்றதுனால தான் இன்னமும் வந்து கற்காலத்திலேயே வாழ்றீங்க. இத்தனைக்கும் நாங்க ஒரு ரூபாய் வரி கொடுத்தா நீங்க திரும்பி வந்து இருபத்தொன்பது பைசா தான் தரீங்க. அதுலயே நாங்க இப்படி வளர்ந்து நிக்கிறோம். எங்க வரியை மட்டும் முறைப்படி கொடுத்தீங்கன்னு வைங்க, அமெரிக்காவே அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வேற லெவல்ல செஞ்சிருவோம். அதனால மத வரியை தூக்கி போட்டு மனுஷனா மாறுங்க ஜி. முடிஞ்சா ராகுல் காந்திக்கு ஓட்டு போடுங்க.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, இன்னைக்கு மசாலா வடை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலா வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூர்.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
பேட்டை பராக்.